Pakistan மீது இந்திய ராணுவம் தாக்குவதற்காக கடற்படை, விமானப்படை, தரைப்படை முழுமையாக தயாராக உள்ளது. Pakistan நிலப்பரப்பின் முக்கிய பகுதிகளில் தீவிரவாத முகாம்கள் மீது இந்தியா முன்னெடுத்திருக்கும் ஆபரேஷன் செந்தூர் தாக்குதல்கள் தொடர்ந்து மூன்றாவது நாளாகவும் நடைபெற்று வருகின்றன. இன்று இரவுக்கு முன்னதாகவே பாகிஸ்தானியர்கள் எந்த வகையான தாக்குதல் வரும் என்பதை உணர முடியாத அவலநிலையில் இருக்கிறார்கள். முதல் நாளில் மட்டும் ஒன்பது இடங்களில் தாக்குதல் நடத்தப்பட்டதாக கூறப்படுகிறது. இவை தீவிரவாத முகாம்களை மட்டுமே குறிவைத்ததாக இந்திய ராணுவ வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. இரண்டாவது நாளில் வான்வழியில் மேற்கொள்ளப்பட்ட தாக்குதல்கள் பெரும் அளவில் இருந்ததாகவும், Pakistan எதிர்பாராத அளவுக்கு அதிர்ந்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. இந்தியா முழுமையான இராணுவத் தயாரிப்பில் அரபிக்கடலில் ஐ என் எஸ் விக்ராந்திலிருந்து போர்விமானங்கள் புறப்பட தயாராக உள்ளன. கடற்படையின் டெஸ்ட்ராயர் கப்பல்களும் சிறுபடகுகளும் தாக்குதலுக்கு தயார் நிலையில் உள்ளன. வான்வழி தாக்குதலுக்கு பதின்மூன்று விமான தளங்களிலிருந்து இந்திய விமானப்படை தயாராகியிருக்கிறது. எலோசி பகுதியில் இந்திய தரைப்படை Pakistan இராணுவத்தின் தாக்குதல்களுக்கு பதிலடி அளித்து வருகிறது. Pakistan தரப்பில் பதற்றம் தற்போது பாகிஸ்தானிய இராணுவத்தினர் மட்டுமன்றி பொதுமக்களும் எங்கே, எப்போது, எப்படி தாக்கம் வரும் என்ற ஒரே குழப்பத்தில் உள்ளனர். விமான தாக்குமா, ட்ரோன் தாக்குமா, தரைப்படை நுழையுமா என்ற பல்வேறு எண்ணங்களில். Pakistan முழுவதும் பாதுகாப்பு நிலை அதிகரிக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன.